The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் வந்து தேர்தல் முடிவுகளுக்காக காத்திருக்காங்க. ஜூன் 4ஆம் தேதியினுடைய முடிவு எப்படியா இருக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு. இந்த தேர்தல் முடிவை வந்து பெருசாக எதிர்பார்க்கிற கட்சி எந்த கட்சி? ஒருவேளை வந்து திமுக ஆளும் கட்சியானதுக்கு பிறகு அவங்க சந்திக்கிற முதல் தேர்தல், ஒரு இந்த மூன்றாண்டு கால ஆட்சிக்கு மக்கள் வந்து என்ன மதிப்பீடு வச்சிருக்காங்க, மக்கள் கிட்ட இந்த மூன்றாண்டு கால ஆட்சி எப்படியா எதிரொலிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு மதிப்பீடாக இந்த தேர்தல் இருக்கும் அப்படிங்கிறதுனால திமுக எதிர்பார்க்குதா? இல்லை 10 ஆண்டுகள் வந்து மத்தியில் ஆட்சி செஞ்சதுக்கு பிறகு பாஜக வந்து ஒரு தேர்தலை சந்திக்குது, மூன்றாவது முறையாக மோடி பிரதமராகிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பாஜகவுக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து கடந்த காலங்களில் பாஜக பெரிய வெற்றியை பெற்றதில்லை. இந்த முறை வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்டணி பாஜகவுக்கு கை கொடுத்திருக்கா? ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான இடங்கள், அதாவது பாஜக வந்து தமிழ்நாட்டை பெரிய அளவில் இந்த முறை பார்த்ததுக்கான காரணம், ஒருவேளை வந்து தமிழ்நாடு தவிர்த்த மற்ற மாநிலங்களில் அவங்களுக்கான சீட்டுகள் குறைஞ்சா தமிழ்நாட்டில் இருந்து வர்ற சீட்டை வச்சு அதை காம்பன்சேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பாஜகவுக்கு இருந்தது. அதனால் பாஜக எதிர்பார்க்குதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பணும்னா தமிழ்நாட்டில் தேர்தல் முடிவை அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற கட்சி அதிமுக தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒற்றை தலைமையாக அவருக்கு கட்சிக்குள்ளே யாரெல்லாம் பிரச்சனை கொடுத்தாங்களோ, இல்லை கட்சிக்குள்ளே வந்து யாரையெல்லாம் அவர் தனக்கு போட்டியாக கருதினாரோ, யாரெல்லாம் அவருக்கு போட்டியாக அவங்கள கருதிக்கிட்டாங்களோ அவங்களையெல்லாம் வெளியில் அனுப்புனதுக்கு பிறகு அதிமுக அப்படிங்கிற கட்சியும் அந்த கட்சியினுடைய இரட்டை இலை சின்னமும் அவர் வசம் இருந்து அவர் சந்திக்கிற முதல் பெரிய பொது தேர்தல் வந்து இந்த தேர்தல். ஸோ இந்த தேர்தலினுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் எதிர்காலமே வந்து இருக்க போகுது. அப்படிங்கிறதுனால அதிமுக தான் இந்த தேர்தலினுடைய முடிவுகளை வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு மட்டும் இல்லை, அதிமுகவில் இருந்து வெளியே போய் இப்போ வந்து ஒரு ரைவல் குரூப்ஸாக இருக்கிற ஓ பன்னீர்செல்வம் அணியும் சரி, டிடிவி தினகரனுடைய அமமுகவும் சரி, இந்த தேர்தல் மாதிரியான இந்த விஷயங்கள் எல்லாம் தலையிடாத சசிகலா அணியும் சரி, எல்லாருமே வந்து இந்த தேர்தல் முடிவுகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் முடிவுகள் இப்போ ஒரு 4 ஸ்பிளிட்டாக இருக்கிற இந்த அதிமுகவை ஒன்றா சேர்க்குமா, இல்லை இன்னும் வந்து பிளவுகளை அதிகமாக்கி அணிகளை அதிகப்படுத்துமா அப்படிங்கிற கேள்விதான் தேர்தல் முடிவுகளை அதிமுகவினர் வந்து அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம். ஏன்னா இதில் வந்து 2-3 சினாரியோ இருக்குது. ஒரு ஃபஸ்ட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தோட அவர் வந்து ஒரு கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருக்கார். அதிமுகவில் இருந்து பிரிஞ்சு போன ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் பாஜக கூட கூட்டணி வச்சு டிடிவி வந்து அவருடைய கட்சி 2 தொகுதியில் போட்டியிட்டது. அவர் தேனியில் போட்டியிட்டார், திருச்சியில் வந்து ஒரு கட்சி போட்டியிட்டது, ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரத்தில் போட்டியிட்டார். ஸோ இவங்களில் வந்து இப்போ அதிக வாக்குகளை வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி தான் வாங்க போகுது. ஏன்னா அதிக தொகுதிகளில் வந்து அவங்க போட்டியிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 35 தொகுதிகளில் வந்து இரட்டை இலை சின்னம் வந்து போட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ வாக்கு சதவீதம் வந்து ஒரு 30% எடப்பாடி பழனிசாமி வாங்கிட்டார்னா இங்கே வந்து எந்த டிஸ்பியூட்டுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர். அதிமுகவினுடைய அடிப்படை வாக்கு வங்கி அவர்கிட்ட போயிடுச்சு அப்படிங்கிற கிளைமை வந்து அவங்க முன்வைக்கலாம். டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் இனிமே வந்து அதிமுகவுக்கு சொந்தம் கொண்டாட முடியாது. டிடிவி தினகரன் வந்து ரொம்ப நாளாவே வந்து அதிமுகவுக்கு ஒரு சொந்தம் கொண்டாடுறதை வந்து நிறுத்திட்டாரு. ஓபிஎஸ் தான் வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கார். அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் நான் தான், ஜெயலலிதாவினுடைய அரசியல் வாரிசு நான் தான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஓபிஎஸ் சொல்லிக்கிட்டு இருக்கார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி 30% வாக்குகளை வாங்கிட்டார், தொகுதிகள் எத்தனை கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிறது வந்து இரண்டாம் பட்சம். 30% வாக்குகளை இல்லை 30% நெருக்கமான வாக்குகளை எடப்பாடி பழனிசாமி வாங்கிட்டார்னா இனிமே வந்து அதிமுக டிஸ்பியூட் கிடையாது. அது முழுக்க முழுக்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு போயிடும். இதுக்கு அடுத்த சினாரியோ என்ன அப்படின்னா 30% வாக்குகள் இல்லை 25% வாக்குகளை வந்து அதிமுக வாங்கலை, ஒரு 20-22% வாக்குகளை தான் அதிமுக வாங்கியிருக்கு. ஒரு 10 தொகுதிகள் கிட்ட அதிமுக வந்து மூன்றாவது, அதாவது இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிருச்சு. அதே நேரத்தில் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், அதே மாதிரி பாஜக கூட்டணியில் போட்டியிட்ட நிறைய பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இரட்டை இலையில போட்டியிட்ட வேட்பாளர்களை விட மேலே போயிட்டாங்க, அதிக வாக்குகளை வாங்கிட்டாங்க. ஒரு 10 தொகுதிகளுக்கு நெருக்கமாக அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் பெரிய அளவுக்கு போகலை அப்படின்னா அங்கே வந்து ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்திருந்தா இந்த தோல்வி வந்து நமக்கு கிடைச்சிருக்காது. ஒருங்கிணைந்த அதிமுகவாக இல்லாமல் அதிமுகவினுடைய வாக்குகள் பிரிஞ்சதுனால தான் நம்மளுடைய தோல்விக்கு வந்து காரணமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை விட இவங்களுக்கெல்லாம் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு ராமநாதபுரத்துலேயும் தேனிலையும் வந்து இரட்டை இலை மூன்றாவது இடத்துக்கு போய் ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் அதை விட அதிகமான இடங்கள், அது மூன்றாவது இடம்ன்றது வந்து ஒரு புரிதலுக்காக சொல்லப்பட்டது. இரட்டை இலையை விட அதிக வாக்குகளை ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த குரல்கள் வந்து திருப்பி எழலாம். அவங்களே வந்து எடப்பாடி பழனிசாமியை நோக்கி வந்து இந்த கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. நாங்கள் வந்து அதிமுக ஒன்றா இருக்கணும்னு சொன்னோம், நீங்கள் தான் வந்து எங்களை எல்லாம் வெளியில் அனுப்பிட்டு அதிமுக வந்து உங்களுக்கான கட்சியாக மாற்றி வச்சிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தோல்வி வந்திருக்கு அப்படின்னு தென் மாவட்டங்களினுடைய முடிவுகளை குறிப்பிட்டு வந்து அவங்க ஒரு பிரச்சனையை வந்து அதிமுகவுக்குள்ள கிளப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து அதிமுகவுக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, தேர்தலுக்கு பிறகு அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வரும், எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைக்கே வந்து சிக்கல் வரலாம். ஏன்னா இந்த தேர்தலினுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ அதிமுகவில் இருக்கிற முக்கிய தலைவர்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிற எல்லா முன்னாள் அமைச்சர்களுமே வந்து ஃபீல்டில் இருந்து ஒர்க் பண்ணவங்க. இந்த தேர்தலினுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த தொடர்ச்சியாக வந்து பல செய்திகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. ரெண்டு முன்னாள் அமைச்சர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டே வந்து இந்த விஷயங்கள் வந்தது. ஒருத்தர் வந்து செங்கோட்டையன், இன்னொருத்தர் வந்து எஸ்பி வேலுமணி. முதல்ல வந்த விஷயம், தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு செங்கோட்டையன் வந்து பாஜகவுக்கு போக போறார், அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ வந்து அவர் பாஜகவுக்கு போக போறார், பாஜகவினுடைய மாநில தலைவராக போறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து செங்கோட்டையன் வந்து முதல்ல அதை மறுத்துட்டார். அதுக்கப்புறம் வந்த விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வந்து எடப்பாடி பழனிசாமி அணிக்கு சாதகமாக வராது. இரட்டை இலையில போட்டியிட்ட வேட்பாளர்கள் பெருமளவில் தோல்வியை தழுவுவாங்க, அவங்களால வந்து பெரிய வாக்கு சதவீதத்தை வாங்க முடியாது. ஸோ ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற மாதிரியான ஒரு குரல் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. ஓ பன்னீர்செல்வத்தையும் வந்து திருப்பி கட்சிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேலைகளில் செங்கோட்டையனும் எஸ்பி வேலுமணியும் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வந்தது. இந்த விஷயத்தையும் செங்கோட்டையன் வந்து மறுத்துட்டார், அப்படியான எந்த இதுவுமே இல்லை அப்படின்னா. ஆனால் வேலுமணி வந்து நீண்ட நாட்களாக மௌனமாக இருந்து அவரும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கான மறுப்பை தெரிவித்தார். அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமாரும் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஓ பன்னீர்செல்வத்தை வந்து மறுபடியும் வந்து நாங்கள் கட்சிக்குள்ளே விட மாட்டோம், ஓ பன்னீர்செல்வம் கைக்கு இந்த கட்சி போகிறதை தடுக்கிறதுக்காக உயிர் தியாகம் பண்றதுக்கு கூட நாங்கள் தயார் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஆர்பி உதயகுமார் வந்து சொல்லியிருந்தார். ஆர்பி உதயகுமாரை பற்றி வந்த இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, வாக்குப்பதிவுக்கு ஒரு வாரம் 10 நாளைக்கு அந்த காலகட்டத்தில் வந்து ஆர்பி உதயகுமார் 2 தொகுதிகளில் வந்து சைலண்ட் ஆயிட்டார். அவருடைய பொறுப்பில் இருந்த 2 தொகுதிகளில் அவர் பெரிய அளவில் வந்து வேலை பார்க்கல. ஒன்று வந்து தேனி தொகுதி, இன்னொன்று வந்து ராமநாதபுரம் தொகுதி. தேனியில் வந்து டிடிவி தினகரன் போட்டிட்டார், ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் போட்டிட்டார். இவங்க 2 பேருக்கும் எதிராக ரொம்ப கடுமையாக வேலை பார்க்க வேணாம் அப்படின்னு ஆர்பி உதயகுமாருக்கு வந்து நிறைய அழுத்தங்கள் வந்தது, சமுதாய ரீதியிலான அழுத்தங்கள் வந்தது. ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து தேர்தல் வேட்புமனு தாக்கெல்லாம் தொடங்கின காலகட்டத்தில் ஆர்பி உதயகுமார் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருந்தார். ராமநாதபுரத்தில் வந்து விசித்திரமான பல சம்பவங்கள் வந்து நடந்தது. ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு 5-6 பேர் வந்து எக்ஸ்ட்ரா மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுறார் அப்படிங்கிறதுனால அவருடைய பேரும் சின்னமும் வந்து பின்னாடி இருக்கும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், இந்த கட்சிகளினுடைய வேட்பாளர்களுடைய பேர் சின்னங்கள்லாம் வந்ததுக்கு பிறகுதான் சுயேட்சைகளினுடைய பேரும் சின்னமும் வந்து வரும். ஸோ இன்னும் வந்து நிறைய பேரை சுயேட்சைகளாக ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேரில் வந்து மனு தாக்கல் செய்ய வச்சா ஒரு குழப்பம் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆர்பி உதயகுமார் கையில் எடுத்து நிறைய ஓ பன்னீர்செல்வங்களை வந்து மனு தாக்கல் செய்ய வச்சிருந்தார். ஆனால் கடைசி ஒரு 10 நாள், ஒரு வாரம் 10 நாளில் வந்து அந்த ஸ்பீடு அவர்கிட்ட இல்லை, அவர் வந்து டோன் டவுன் பண்ணிக்கிட்டார், இல்லை சைலண்ட் ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்தது. இதுக்கான காரணம் வந்து சமுதாய ரீதியிலான ஒரு அழுத்தம் ஆர்பி உதயகுமாருக்கு இருந்தது தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதே ஆர்பி உதயகுமார் இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள வராமல் தடுக்கிறதுக்காக உயிர் தியாகம் செய்யக்கூட தயார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கார். ஒருவேளை ஓ பன்னீர்செல்வம் தரப்பு எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை இரட்டை இலையால் பெற முடியலை, தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய சரிவு அதிமுகவுக்கும் இரட்டை இலைக்கும் ஏற்படுது அப்படின்னா அப்பவும் ஆர்பி உதயகுமார் இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாட்டில் இருப்பாரா அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த தேர்தல் முடிவுகளில் வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தக்க வைக்கணும், இரட்டை இலையையும் அதிமுக கொடியையும் அதிமுக அப்படிங்கிற கட்சியும் அவர்கிட்டே தக்க வைக்கணும் அப்படின்னா ஒரு 30% நெருக்கமான வாக்குகளை வாங்கணும். குறிப்பாக தென் மாவட்டங்களில் நல்ல வாக்குகளை வந்து வாங்க வேண்டிய கட்டாயம் வந்து எடப்பாடி பழனிசாமி அணிக்கு இருக்கு. ராமநாதபுரம், தேனி இந்த இரண்டு தொகுதிகளில் வந்து நம்ம ஃபீல்டுக்கு போன வரைக்கும் அங்கிருந்து வந்த தகவல்களுடைய அடிப்படையில் இரட்டை இலையை விட டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் அதிக வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வந்து வந்திருக்கு. இந்த இரண்டும் இல்லாமல் இருந்தால் தான் எடப்பாடி பழனிசாமியால் ஒரு அவருடைய தலைமையை வந்து அவரால் நிரூபிக்க முடியும். ஒரு ஆளுமையாக வந்து அவர் நிரூபிக்கிறதுக்கு அவர் வந்து தென் மாவட்டங்களை அவரை ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஒன்று, இதில் வந்து ரெண்டு சினாரியோ நடக்கலாம். அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியவும் மீறி அங்கே இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒருவேளை வந்து 20% வரைக்கும் தான் அதிமுகவால் வாக்கு எடுக்க முடியுது. தென் மாவட்டங்களில் 6-7 தொகுதிகளில் வந்து இரட்டை இலை மூன்றாவது இடத்துக்கு போச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியையும் கூட சமாதானப்படுத்திட்டு இந்த ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற முயற்சி அதிமுகவில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடுக்கலாம். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவரை ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படின்னா ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய அரசியல் வந்து இனிமேல் நின்று போகலாம். அவங்களால வந்து இனிமேல் அதிமுகவை கிளைம் பண்ண முடியாது. இல்லை இந்த இரண்டுலையும் வந்து ஒரு இடைப்பட்ட விஷயம் நடந்துருச்சு, ஓ பன்னீர்செல்வம் டிடிவியும் அவங்களை பெருசாக ப்ரூவ் பண்ணல, அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர் பெருசாக ப்ரூவ் பண்ணல அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது எடப்பாடி பழனிசாமி அணிக்குள்ளேயே வந்து ஒரு ஸ்பிளிட் வரலாம், அவங்களையும் வந்து ஒரு ஸ்பிளிட் வரலாம். அதாவது இப்போ 4 பிரிவாக இருக்கிற அதிமுகவை கிளைம் பண்ணிக்கிறவங்க இப்போ 4 பிரிவாக இருக்கிறாங்க. இந்த 4 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.